ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழர்களுடைய அரசியல் பயணம் என்ற இந்த தொடர்ச்சியில் கடந்த பாகம் நாங்கள் பார்த்தது இந்த இலங்கையிலுடைய இலங்கையில் எவ்வாறு இனப்பரம்பல்கள் இல்லாட்டி குடியேற்றங்கள் எவ்வாறு எந்தெந்த காலகட்டங்களில் இடம்பெற்றன, அதோடு இவ்வாறு குடியேற்றங்கள் நடந்து பின்பு எவ்வாறு ஆட்சி முறைகள் நடத்தப்பட்டன, முன்பு மன்னராட்சி, பிறகு அப்படியே வெளிநாட்டவருடைய அதாவது ஐரோப்பியர்களுடைய வருகை, அதில் போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் இவர்கள் வந்து இந்த நாட்டை அடிமைப்படுத்தினார்கள், இங்கிருந்த வளங்களை சுரண்டி கொண்டு சென்றார்கள். அவ்வாறு சென்ற பொழுதும் அவர்களுக்கு அடிமைப்பட்டு இருந்த பொழுதும் நாங்கள் எங்களுடைய நாட்டில் இன பிரச்சனை, இனங்களுக்கிடையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்த நாங்கள் என்று பார்த்தினாங்க. அதுக்கு காரணம் என்னென்று பார்த்தினாங்க. ஆஹ் ஏன் நாங்கள் இந்த பதிவை நான் இங்கே பதிவிடுகிறேன் என்று சொன்னால், அரசியல் என்றொன்று விஷயத்தை யார் யார் புறந்தள்ளி கொண்டு போகிறார்களோ அவர்கள் வந்து மற்றவர்களுக்கு அடிமைப்பட போகிறார்கள் என்று கருத்து. ஆகவே நாங்கள் இந்த எங்களுடைய இந்த எலெக்ஷன், இப்ப நாங்கள் இருக்கிறத வந்து ஒரு தேர்தல் காலம். ஆகவே இந்த தேர்தலில் எந்த கட்சிக்கு வாக்கு போடணும் என்ற முடிவை எடுப்பதற்கும் எங்களுக்கு இந்த அரசியலுடைய வரலாறு தெரிய வேண்டும். அவ்வாறு தெரிந்து நாங்கள் எவ்வாறு நடத்தப்படுகின்றோம், எவ்வாறு ஏமாற்றப்படுகின்றோம் என்று தெரிந்தால்தான் நாங்கள் எந்த கட்சிக்கு வாக்கு போடலாம் என்று முடிவெடுப்பதற்கும் உறுதுணையாக இருக்கும். ஆகவே இந்த போன பதவியில் நாங்கள் பார்த்தாங்க, இந்த கோல்ப்ரூக் என்கின்ற சீர்திருத்தத்தை ஆங்கிலேயர்கள் கொண்டு வரும் பொழுதுதான் எங்களுடைய அரசியல் பயணமும் உருவாகின்றது, அதோடு இந்த இத பிரச்சனையும் உருவாக்கப்படுகிறது. ஆகவே இந்த கோல்புருக் என்ற இந்த சீர்திருத்தம் எவ்வாறு எங்கள் இலங்கை மக்களுக்கிடையே இந்த இனப்பிரச்சனையை தூண்டிவிட்டது என்பதை பற்றி இந்த பகுதி இந்த பாகத்தில் நாங்கள் மிக தெளிவாக பார்ப்போம். அதற்கு முதல் இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் வீடியோக்குள்ள போவோம். இப்போ இதுல முதலாவது நாங்க பார்க்கணும், இந்த கோல்ப்ரூக் என்கின்ற சீர்திருத்தத்தை ஏன் இவர்கள் கொண்டு வரார்கள்? அவ்வளவு காலமும் அவர்கள் வந்து இலங்கையை பிடித்து ஆட்சி செய்து கொண்டு கேட்கல எந்த விதமான மக்களுக்கும் அவர்களுக்கும் இடையில மிகப்பெரிய முரண்பாடுகள் வந்தது. என்னன்னு சொன்னா, இன்னொரு நாட்டை அடிமைப்படுத்தி முழு மக்களையும் அடிமைகளாக வைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தாங்கள் வைத்ததுதான் சட்டம். ஆகவே மக்களுக்கும் அவர்களுக்கும் இடையில பிரச்சனை இருந்தது. ஆனா இனங்களுக்கு இடையில அந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவ்வாறு போய்கொண்டிருந்த சட்டத்தை மாத்தி கோல்ப்ரூக் என்கின்ற ஒரு சீர்திருத்தத்தை ஏன் கொண்டு வருகிறார்கள்னு முதல் நாங்க பார்ப்போம். இப்ப அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அவர்களுக்கு ஆங்கிலேயர்களுக்கு இல எங்களுக்கு தெரியும், வெளிநாட்டவர்கள் வந்து ஒரு நாட்டை பிடிக்கிறார்கள்னு சொன்னா மிக முக்கியமான காரணம் அந்த நாட்டில் இருக்கிற வளங்களை சுரண்டோனும் வருமானம் வந்து கொண்டே இருக்கணும் தங்கள நாட்டுக்கு. இதுதான் அவர்களுடைய தலையாய நோக்கம். மற்றபடி வந்து பிடிச்சி அங்க இருக்கிற சனத்தை நல்லா வாழ வைக்கணும், தங்களோட மதத்தை பாவிச்சு சன பரப்பி சனத்தை வந்து படவட்ட போக வைக்கணும், அப்படியான ஒரு காரணம் இல்லை. ஒரே ஒரு காரணம், நாட்டை சுரண்டி தங்களுக்கு வருமானம் எடுக்கும். இதை முதல் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும் எல்லாரும்.
அப்ப முதலாவது மிகப்பெரிய பிரச்சனைன்னு சொன்னா ஆங்கிலேயர்களுக்கு இலங்கையில இருந்த வருமானம் மைனஸ்ல போய் கொண்டு வந்தது. செலவினத்தை விட வருமானம் குறைந்துட்டு. அப்ப அவர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த வருமானம் ஏன் குறைகின்றது, இலங்கையிலிருந்து தங்களுக்கு வருகின்ற வருமானம் ஏன் குறைகின்றது, அதுக்கான முக்கிய காரணத்தை கண்டுபிடிக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் அதிகாரத்துல இருக்கிறவர்களுக்கும் இலங்கை மக்களுக்கும் இடையில முரண்பாடு, அதுல சில கொலைகளும் நடந்தது. அவை அது ஏன் நடக்கின்றது என்பதை நாங்கள் இவர்கள் என்ன செய்ய வேண்டிய ஒரு தேவை இருந்தது, ஆராய்ச்சி செய்து என்ன காரணம் என்று கண்டுபிடிக்கணும் என்ற தேர்வு இருந்தது. அதற்காக என்ன செய்யணும்னு சொன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கோல்புருக் என்கின்ற ஒருவரின் தலைமையில் ஒரு குழு ஒன்று இலங்கைக்கு வருகின்றது பிரித்தானியாவில். அப்படி வந்தவர்கள் இவ்வாறான பிரச்சனை, வருவாய் குறைவு மற்றும் நிர்வாகத்திற்கும் மக்களுக்கும் இடையிலான பிரச்சனை, இதற்கு என்ன காரணம் என்று ஆராய்ந்து அவர்கள் சில முக்கியமான காரணங்களை கண்டுபிடித்தார்கள். அதுல முதலாவது பதினாறு மாகாணங்களாக பிரிக்கப்பட்டு அதற்கு நிர்வாக சபையை போட்டு நிர்வகிப்பது என்பது மிகவும் ஒரு பெரிய செலவு என்பதை கண்டுபிடித்தார்கள். மற்றது மக்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் இடையில் என்ன முரண்பாடு, ஏன் இந்த பிரச்சனை வளர்வதற்கான காரணம் என்று சொன்னால், ஆளுநர் என்கின்றவர், அதாவது ஆளுநர் என்று சொன்னா ஆட்சி செய்கின்ற ஆளுநர் பிரதிநிதி, ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒவ்வொரு பிரதிநிதி இருப்பார், அவரை ஆளுநர் என்று சொல்றார்கள், இவ்வாறு இன்றும் இருக்கின்றது. அவருடைய கையில் முழு அதிகாரமும் குவிந்திருந்தமை, எல்லா விதமான அதிகாரம், எந்த முடிவும் ஆளுநர் எடுப்பார், மக்களுக்கிட்ட எந்த ஒரு கலந்துரையாடலும் இல்லை, முழு முடிவுகளையும் அவர் எடுப்பதால் மக்களுக்கும் அவர்களுக்கும் இடையே ஒரு முருகல் நிலை ஆஹ் உச்சத்தை அடைந்த பொழுது அடைகின்றது என்பதையும் அவர்கள் என்ன செய்தார்கள், கண்டுபிடித்தார்கள். அவர்கள் கன காரணத்தை கண்டுபிடித்து கன சீர்திருத்தங்கள் செய்தார்கள். நான் அரசியலோடு கதைத்துக் கொண்டு போனேன். அப்ப இவ்வாறான இதை கண்டுபிடித்து அவர்கள் எதுக்கு என்ன செய்தார்கள், தீர்வை ஆஹ் வழங்குவதற்காக முதலாவது என்ன செய்தார்கள்னு சொன்னா சட்டசபை ஒன்றை உருவாக்கினார்கள். அந்த சட்டசபையில பாத்தீங்கன்னு சொன்னா பதினைந்து உறுப்பினர்கள் இருப்பார்கள். அதில் வந்து ஒன்பது உறுப்பினர்கள் உத்தியோகபூர்வ உறுப்பினர்கள், அடுத்த ஆறு உறுப்பினர்கள் வந்து உத்தியோகபூர்வம் அற்ற உறுப்பினர்கள். அதிலும் மூன்று பேர் யாருன்னு சொன்னா ஐரோப்பியர்கள் இருப்பார்கள். மிச்சம் மூன்று பேர், ஒன்று தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி பிரதிநிதித்துவப்படுத்தினவர், இரண்டாவது மலைய பரங்கியரை பிரதிநிதித்துவப்படுத்தியவர், மூன்றாவது சிங்களவரை பிரதிநிதிப்படுத்துபவர். இந்த மூன்று பேரும் சேர்ந்து மொத்தம் பதினாறு பேர் அங்கே சட்டசபையில் இருப்பார்கள். இந்த மிச்சம் உத்தியோகபூர்வமற்றவர்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் வந்து அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த நேரத்திலும் இப்ப இந்த மூன்று பேரும் பாத்தீங்கன்னு சொன்னா இனத்தை பிரதிநிதித்துவ பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள். அதுக்கும் விகிதாசாரம் சமமாக உள்ளது, ஒன்றுக்கு ஒன்றுக்கு ஒன்று. ஆகவே அப்பவும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்கவில்லை. அதிகாரங்கள் பிரித்தானியர் கையில் இருந்தது. மட்டுப்படுத்தப்பட்ட அதிகாரங்கள் இவர்களுக்கு கொடுப்பட்டது. ஏனென்று சொன்னால் ஆளுநர் வந்து இவர்களுடன் கலந்து ஆலோசித்து முடிவுகளை எடுக்கும் பொழுது மக்களுக்கும் தங்களுக்கும் இடையிலான பிரச்சனைகள் வந்து குறைவாக இருக்கும் என்ற பட்சத்தில் இவ்வாறான ஒரு முறையை கொண்டு வந்தார்கள். இது வந்து இனவாரியான பிரதிநிதித்துவ முறை. இது பிற்பட்ட காலத்தில், அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த உத்தியோகபூர்வமற்ற உறுப்பினர்கள் எட்டாக மாற்றப்படுகின்றது. ஒன்று வந்து கண்டி சிங்களவர்களுக்கு பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு ஒரு ஆளும், மற்றது முஸ்லிம்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு ஒரு ஆளும் என்று சொல்லி மொத்தம் எட்டு பேர் உத்தியோகபூர்வமற்ற பிரதிநிதிகளாக அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள். இவ்வாறு இவர்கள் இந்த இனவாரியான பிரதிநிதித்துவ முறையில் சட்டசபை இருக்கும் பொழுது அங்கு எங்களுடைய தமிழர்கள் பிரதிநிதிகளாக இருந்த தமிழர்கள் ஆறுமுகம் பிள்ளை குமாரசுவாமி, எதிர்மென்ன சிங்கம், சர் முத்துக்குமாரசுவாமி, குமார குமாரசுவாமி, சர் பொன் ராமநாதன், அம்பலவாணர், கனகசபை, இவர்கள் இவர் இப்படியானவர்கள் வந்து அதில் வந்து உறுப்பினர்களாக இருந்தார்கள். இவர்கள் அங்கு உறுப்பினர்களாக இருக்கும் பொழுது இவர்கள் தேசத்திற்காக, நாம் தமிழர்கள் அதை தாண்டி இலங்கை என்கின்ற தேசத்திற்காக குரல் கொடுத்தவர்கள். எந்த பிரச்சனை என்று வந்தாலும் எங்களுடைய தமிழர்கள் என்ற வடக்கு கிழக்கு என்று நிற்காமல் இலங்கை சார்ந்து, என்றால் நாங்களும் இலங்கை குடிகள், ஆகவே இலங்கை எங்களுடைய நாடு என்று சார்ந்து அந்த அன்றைய காலகட்டத்தில் குரல் கொடுத்தவர்கள் இவ்வாறான ஆட்கள். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு சிங்களவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில ஒரு கலவரம் படும் பொழுது சர் பொன் ராமநாதன் அவர்கள் வந்து சிங்கள முஸ்லிம் கலவரத்துல கைதான சிங்களவர்களை விடு உடனடியாக விடுவிக்க வேண்டும், மற்றது பௌத்த தலைவர் சொத்துரிமை சட்டத்தை கொண்டு வர வேண்டும், மற்றது வெசாக் விடுமுறை சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்காக குரல் கொடுத்தவர்கள் இப்ப அந்த சட்டசபையில் இருந்த தமிழர்கள். அது மட்டும் இனம் என்கின்ற ஒரு பிரச்சனையை வந்து யோசிக்க கூட இல்லை அவர்கள். அப்படி யோசிப்பதற்கு சந்தர்ப்பமும் வரவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள், சிங்களவர்களும் தமிழர்களும் அவர்களுக்கு இருந்தார்கள், வீதாசார அடிப்படையில் பிரதிநிதித்துவம் இருந்தது. ஆகவே அங்கே எந்த விதமான பிரச்சனையும் இருக்கவில்லை. அதோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கை தேசிய காங்கிரஸ் உருவாக்கல சார் பொன்னம்பலம் ராமநாதன் அவர்கள் மிகவும் பாடுபட்டு அதற்காக உழைத்தவர். அதில் வந்து தேசிய இலங்கை தேசிய காங்கிரஸ் உருவாக்கல அனைத்து சமூகங்களுடைய பிரதிநிதிகளுடைய பிரதிநிதிகளுடன் கதைக்கப்பட்டது, கலந்து ஆலோசிக்கப்பட்டது. அந்த வகையில் ஜா தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தியது யாழ்ப்பாண சங்கம். இதனுடனும் கலந்து ஆலோசித்து இந்த தேசிய காங்கிரஸ் வந்து உருவாக்கப்பட்டது. அந்த காங்கிரஸுக்கு யாழ்ப்பாண தமிழர்களும் இணைந்து கொண்டார்கள். அவ்வாறு இணைந்து கொள்ளும் பொழுது அவர்கள் வைத்த கோரிக்கை கொழும்பில் வாழும் தமிழர்களுக்கும் ஒரு பிரதிநிதித்துவம் வேண்டும் என்பது. அந்த கோரிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொண்டார். இவ்வாறு இலங்கை என்கின்ற ஒரு நாட்டிற்காக தமிழினம் என்பதை தாண்டி இலங்கையர் என்ற ஒரு நோக்கில் எங்களுடைய அரசியல் பயணம் அவ்வாறு அப்பொழுது மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அரசியல் தலைவர்கள், எங்களுடைய தலை பிரதிநிதிகள், அதாவது பிரதிநிதிகள் சட்டசபையில் இலங்கை சிங்களவர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் குரல் கொடுப்பார்கள், அவர்கள் எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் சிங்களவர்கள் எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் குரல் கொடுப்பார்கள். சகோதரங்களாக எந்த விதமான பிரச்சனையுமின்றி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த தேசிய காங்கிரஸ் வந்து பிரித்தானியர்களுக்கு ஒரு கோரிக்கை ஒன்றை வைக்கின்றது. இந்த மக்கள், இலங்கை மக்களுடைய பிரதிநிதி பிரதிநிதித்துவத்தை சட்டசபையில் அதிகரிக்க வேண்டும், அதற்கு ஏதாவது வழி செய்ய வேண்டும் என்ற அழுத்தத்தை கொடுக்கும் பொழுது அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கொண்டு வந்த சீர்திருத்தம் மெனிங் என்கின்ற சீர்திருத்தம். அந்த சீர்திருத்தத்தில் என்னத்தை கொண்டு வந்தார்கள்னு சொன்னா பிரதேச வாரியான பிரதிநிதித்துவத்தை கொண்டு வந்தார்கள். அதாவது இனவாரியான பிரதிநிதித்துவம் இருந்தது, அதோட பிரதேச வாரியான பிரதிநிதித்துவத்தை கொண்டார்கள். அதாவது இலங்கையை பல பிரதேசங்களாக பிரித்து அதிலிருந்து ஆஹ் அந்த பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு ஒரு ஆளை கொண்டு வரும் பொழுது சிங்களவர்கள் வாழ்ந்த பிரதேசம் வந்து கூடுதலாக இருந்தபடியால் சிங்களவர்களுடைய பிரதிநிதித்துவம் அங்கே கூடுதலாக இருந்தது. ஆகவே முதல் அங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த தேர்தலில் வந்து பதிமூன்று சிங்கள பிரதிநிதிகளும் மூன்று தமிழ் பிரதிநிதிகளும் தெரிவு செய்யப்படுகிறார்கள் சட்டசபை. இவ்வாறு தெரிவு செய்யப்பட்ட பொழுது தமிழர்கள் அதிருப்தி அடைந்தார்கள். பதிமூன்று மூன்றும் இது வந்து தமிழர்கள் மிகவும் குறைந்த அளவில் சட்டசபையில் இருக்கிறார்கள். ஆகவே தமிழர்களுடைய எண்ணிக்கையை கூட்ட வேண்டும், அதோடு ஒப்பந்தத்தில் இருந்தபடி கொழும்பு தமிழ் மக்களுடைய பிரதிநிதியையும் சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சேர் பொன் அருணாசலம் தலைமையில வந்து இலங்கை தேசிய காங்கிரசிலிருந்து தமிழர்கள் பிரிந்து வெளியே வந்து உருவாக்கப்பட்டதான் தமிழ் மகாஜன சபை. இந்த தமிழ் மகாஜன சபை உருவாக்கத்தோடு தமிழர்களுடைய அரசியல் வந்து பாதை மாறியது. அவர்கள் இலங்கையர்கள் என்கின்ற அரசியலை விட்டு தமிழர்கள் என்கின்ற அரசியலில் பயணிக்க ஆரம்பித்தார்கள். இதனுடன் இனப்பிரச்சனை ஆரம்பமாகியது. இதை கண்ட பிரித்தானிய அதிகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இன்னொரு சீர்திருத்தத்தை கொண்டு வருகின்றது, மெனிங் டிவைன்சர் சீர்திருத்தம். இதுல வந்து தமிழர்களுடைய பிரதிநிதித்துவத்தை சட்டசபையில் அதிகரித்த ஒரு சிறிதளவு அதிகரித்தது. அதோடு கொழும்பு தமிழர்களுக்கு பிரதிநிதித்துவம் வழங்கப்பட்டது. அது மட்டுமன்றி குழுக்களாக, அதாவது நிர்வாக சபை குழுக்களாக சட்டசபை பிரிக்கப்பட்டது. இதில் வந்து ஒவ்வொரு குழுவிலும் தமிழர்களுடைய பிரதிநிதித்துவம் மிகவும் குறைவாக காணப்பட்டபடியால் எந்த தீர்மானமும் எந்த தீர்மானத்திலும் தமிழர்கள் வந்து செல்வாக்கு செலுத்த முடியாமல் போயினது. ஏனென்று சொன்னால் அந்த குழுவில் இருக்கிறவர்களுடைய பெரும்பான்மை ஒப்புதலின் மூலம்தான் சில சட்டங்களை திட்டங்களை கொண்டு வர முடியும். சிங்களவர்களை பெரும்பான்மையாக இருந்தபடியால் அங்கே தமிழர்களுடைய செல்வாக்கு குறைவாகவே காணப்பட்டது. இவ்வாறு தேசாதிபதி மறுப்பாணை சட்டம் இருந்த பொழுதும் பௌத்த மத பேணும் சட்டம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் தனி சிங்கள மந்திரி சபை ஆகியவற்றுக்கு எதிராக தேசாதிபதியால் எதுவும் செய்ய முடியாமல் போனபடியால் தமிழர்கள் அதிருப்தி அடைந்தார்கள். ஆகவே இதன் காரணமாக ஜி இந்த அந்த காலகட்டத்தில் தான் ஜிஜி பொன்னம்பலத்தினுடைய அரசியல் பிரவேசமும் இருந்தது. அந்த காலகட்டத்தில் உருவாக்க ஜிஜி பொன்னம்பலம் அவர்களால் உருவாக்கப்பட்டதான் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ். இந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரசுடன் தமிழர்களுடைய அரசியல் பயணம் முற்று முழுதாக வேறுபட்டு காணப்பட்டது. ஆகவே தமிழர்களுடைய அரசியல் பயணம் இந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் எவ்வாறு இருந்தது, என்னென்ன நடந்தது என்பதை பற்றி நாங்கள் அடுத்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நன்றி.